என்னது மாறி போச்சு சிலேபிய. இது ஜோடி. அறுநூறு ரூபாய், வெறும் அறுநூறு, வெறும் அறுநூறு ரூபா, அறுநூத்தி ஐம்பது ரூபா, வெறும் அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு ரூபாய், வெறும் எழுநூறு. யாருக்கு கேள்வி இருக்கா? எழுநூறு ரூபா, எழுநூறு ரூபா யாருக்கு பிடிக்குது? வெறும் எழுநூறு ரூபா, எழுநூறு ரூபாய், வெறும் எழுநூறு, ஏழு ஐம்பது கேட்கிறேன், எழுநூத்தி ஐம்பது, வெறும் எழுநூத்தி ஐம்பது.
நண்டை பாரு, நண்டை பாரு, நண்டை பாரு. ஏய், நண்டு ஓரா எல்லாத்தையும் பாரு. தனியா மீனை தனியா காட்டுறா. மீனை தனியா. ஏய், இந்த நண்டை மட்டும் பாருப்பா, வெறும் ஐநூறு ரூபாய். ஐநூறு நண்டு, ஐநூறு ரூபாய். ஐநூறு, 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 ஐநூறு. நண்டு ஐநூறு ரூபாய், நண்டு ஐநூறு ரூபாய். என்ன வேணுமா நண்டு? யாருக்கு வேணும்? நூறு சுத்தமா எவ்வளவு தரா? சுத்தமா நண்டு எவ்வளவு தரா? அது தனியா சுத்தமா எவ்வளவு தரா? ஏ, நானூறு ரூபாய், நானூத்தி ஐம்பது ரூபாய், ஐநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், ஐநூறு கேள்வி இருக்கா நண்டு? ஐநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய் நூறுக்கு போட்டுக்கோங்க.
ராஜா போட்டு, ராஜா போட்டுக்கு
ஏ, இந்த ஓரா எல்லாத்தையும் பாரு.
தூக்கியா போ.
ஓரா எல்லாமே வெறும் நானூறு ரூபாய். நானூறு, நானூறு, அண்ணா நானூறு ரூபாய், நானூறு, நானூறு, முந்நூறு ரூபாய், நானூத்தி ஐம்பது ரூபாய் இருக்குது, நானூத்தி ஐம்பது ரூபாய் இருக்குது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது ரூபாய் அண்ணன் காசு வேணாம்.
இதாமே ராஜன் பைக் வாங்கி பொடி இருக்கான்.
ஏ கொடுவா, கொடுவா, கொடுவா நூறண்ணா. ஏ மொய்தே, ஏ பெருமையா. ஏ வெறும் ரெண்டாயிரம் ரூபாய். ரெண்டாயிரம், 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 ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம், ரெண்டாயிரம் ரூபாய். ஏ கொடுவா. எவ்வளவு? ஏ நூறண்ணா, ஏ நூறண்ணா, நூறு. கொடுவா, கொடுவா. ஏ கொடுவா பெண்முடி, ஏ கொடுவா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், ஐநூத்தி ஐம்பது ரூபாய், அறுநூறு ரூபாய், ஏழுநூறு ரூபாய்.
எட்நூறு ரூபாய், தொள்ளாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், ஐம்பது ரூபாய், முந்நூறு ரூபாய், ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய், ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய், இருநூறு ரூபாய், இருநூத்தி ஐம்பது, முந்நூறு ரூபாய், முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய், ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூத்தி ஐம்பது ரூபாய், நானூறு ரூபாய், நானூறு, நானூத்தி ஐம்பது ரூபாய், ஐநூறு ரூபாய், ஐநூத்தி ஐம்பது ரூபாய், அறுநூறு ரூபாய், அறுநூத்தி ஐம்பது ரூபாய், ஏழுநூறு ரூபாய், எழுநூத்தி ஐம்பது ரூபாய், எண்ணூறு ரூபாய், எண்ணூத்தி ஐம்பது ரூபாய், தொள்ளாயிரம் ரூபாய், தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, மூவாயிரம் ரூபாய், மூவாயிரம், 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 மூவாயிரம் ரூபாய், மூவாயிரம் ரூபாய், மூவாயிரம் கேள்வி இருக்கா?
வாங்கு வாங்கியா. மூணு மூவாயிரம் மூணு மூவாயிரம் மூவாயிரம் வாங்கி போடு விக்கி போட்டு விடு.
மூவாயிரம் ரூபாய், மூவாயிரம் ரூபாய், மூவாயிரம், மூவாயிரம் ரூபாய். ஆதி
அல்ல அல்ல அல்ல
கெழுத போட்டு விடு.
இல்லையா போட்டு இல்லையா? ஏ ஏ ஏ சித்தப்பா,
ஏ கெழுத பாரு, கெழுத பாரு. ஏ மூவாயிரம் ரூபாய் கொடுவான்னு எழுதிக்க. டேய் ஏ மாப்பிள
ஏய் டேய் டேய், ஏலம் எடுத்தா காசு அடுத்த நாள் நிக்கிறேன்னு சொல்லி மட்டும் கெஞ்சினா இருக்க மாட்டேங்குது.
ஏ தர தரலாம் தரல என்ன பிடிச்சி கட்ட போடும்.
மாப்பிள மாப்பிள ஏ உருப்படி பேர் எழுதிக்க.
அடுத்த காசு பழைய காசு தான் விட்டுருவேன்.
வெறும் இருநூறு ரூபாய், இருநூத்தி ஐம்பது ரூபாய், இருநூத்தி ஐம்பது, ஐம்பது, முந்நூறு ரூபாய், முந்நூறு ரூபாய், முந்நூறு, முந்நூறு ரூபாய், முன்னூத்தி ஐம்பது ரூபாய், முன்னூத்தி ஐம்பது ரூபாய், முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது ரூபாய் காசு வாங்க. ஏ ஏ ஏ நான் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் காசு வாங்க. முன்னூத்தி ஐம்பது ரூபாய் வாங்க. கையில காசு வாங்கல்றா.